English லாங்குவேஜோட ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, ஒரே சென்டென்ஸ்க்கு நம்ம பல அர்த்தங்கள் கொண்டு வர முடியும். அது எப்படி அப்படின்னா, நம்ம என்ன மாடுலேஷனில் பேசுகிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம மாடுலேஷன் மாற்றும் பொழுது நம்ம சொல்கிற சென்டென்ஸ்க்கான அர்த்தமும் வந்து மாறிடும். அப்படி ஒரு மேஜிக்கல் சென்டென்ஸ் தான் I never said she stole my money. இந்த சென்டென்ஸில் மொத்தம் 7 வார்த்தை இருக்குது. நான் ஒரு ஒரு வேர்டுக்கும் எம்ஃபசிஸ் மாற்றும் பொழுது நமக்கு ஒரு ஒரு மீனிங் கிடைக்கும். ஸோ இந்த சென்டென்ஸ்க்கு மொத்தம் 7 டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம். I never said she stole my money. அவள் பணத்தை திருடினான்ட்டு நான் சொல்லலை. I never said she stole my money. அவள் என் பணத்தை திருடினான்னு நான் சொல்லலை, அப்படி நடக்கலை. I never said she stole my money. நான் சொல்லலை, ஆனால் அவள் பணத்தை திருடிட்டா. I never said she stole my money. அவள் பணத்தை திருடினான்ட்டு நான் சொல்லலை. I never said she stole my money. அவள் பணத்தை திருடினான்னு சொல்லலை, என்கிட்ட கடனாக வாங்கினான். I never said she stole my money. அவள் ஏன் பணத்தை திருடினான்னு நான் சொல்லலை. I never said she stole my money. என் பணத்தை திருடினான்னு நான் சொல்லலை, வேற எதையோ திருடினான். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா English Cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
English Cafe. We present you the perfect English.